நாங்க பைத்தியம் இல்லையா? நாங்க பைத்தியம் இல்லை, எங்களை விட்டுரு. எல்லா பைத்தியக்கார பையன் மாதிரி எங்களை நினைச்சுக்கிட்டு இருக்காத நீ. என்னென்ன வேலை நினைக்கிறீங்க இவங்க பண்றதெல்லாம்? கொடுமை கொடுமை. நீ இதுல தானே ஆட்டம் காட்டுவ. என்கிட்ட இடி ரைடு போட முடியல, நீ போட்ட இடத்துல எல்லாம் ரைடு பண்ணிட்ட, எல்லாத்தையும் காசு. இப்ப ஆளுநர் ரவி ஆடுறதுக்கு காரணம் என்ன? அவர் எலெக்ஷன் நிக்க போறது இல்லை, அவர் நியமன உறுப்பினர். இத்தனை கோடி மக்களால் தேர்வு செய்யப்பட்ட முதல்வர் ஐயா ஸ்டாலினுக்கு இல்லாத அதிகாரம் ஒரு நியமன உறுப்பினர் ஆளுநருக்கு இருக்கின்றால் இது ஜனநாயக துரோகம் என்று சொல்றோம். இது உங்களுக்கு விளங்குதுன்னு நினைக்கிறேன். நம்ம சொல்றது இந்த மாறுதல்களைத்தான் சொல்றோம். மக்களால் தேர்வு செய்யப்பட்டவருக்கு மட்டுமே மந்திரி பதவி, மாநிலங்களவை உறுப்பினராக யாரும் இருக்கலாம், ஆனால் மந்திரியாகி எங்கள்கிட்ட அதிகாரத்தை செலுத்தக்கூடாது. 10 ஆண்டுகளுங்க இந்த நாட்டின் முதன்மை அமைச்சருங்க மன்மோகன் சிங் தேர்தலில் நின்று ஒரு ஓட்டு கூட வாங்கலைங்க. தேர்தல்னா தோற்று போவார். அவர் ஆட்சியின் கீழே மக்கள் வாழ விரும்பவில்லை என்பது தெரிய வந்துடும். ஆனால் இது மக்களாட்சியை ஏற்றுக்கொண்ட நாடு, அதிகாரம் மக்களுக்கானது என்று சொல்கிற நாடு எங்கே இருக்கிறது? 10 ஆண்டு காலம்ங்க மக்களை சந்திச்சு வாக்கு பெறலை, நன்மதிப்பை பெறவில்லை. இந்த ராகுல் காந்தி இந்தியாவில நிக்க இடம் இல்லை, கேரளாவை தவிர அவருக்கு. யோசிச்சு பாருங்க, அவர் வட மாநிலங்களை எங்கேயாவது நிக்க சொல்லுங்க பார்ப்போம், தோற்று போவார். இங்க கேரளாவில் வந்து நிற்பார், இப்ப அங்கதான் நிக்கிறாரு. ஒருவர் இரு பதவிக்கு போட்டி போடுவது, 2 தொகுதியில போட்டி போடுறது, அப்ப இன்னொரு ஒரு வாய்ப்பு போகுது. இந்த மாதிரி முறைகளை எல்லாம் மாற்ற வேண்டும் என்று நாம் நினைக்கிறோம். அதான் அடிப்படை அமைப்பு அரசியல் மாற்றம். இப்ப பாருங்க, நமக்கு என்ன 32 லட்சம் ஓட்டுன்னு நினைக்கிறீங்களா? குறைஞ்சது 50 லட்சம் இருக்கும். ஆனா ஏன் குறைஞ்சது? பெட்டி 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 ராஜா பெட்டி. அதை ஒண்ணும் செய்ய முடியாது, அது நிரூபிக்கப்படவில்லை. அந்த எந்திரத்தை ஹேக் செய்ய முடியும் அப்படின்னு நிரூபிக்கப்படவில்லை. மூக்குத்தியில விட்டு கொண்டு போய் நீட்டு தேர்வில் எழுதிட முடியும் நிரூபிச்சது யாரு? என்ன மயத்துக்கு அதை கலெக்டர்?
தோடு இருக்குல்ல, தோடு. மயிருங்கிறது கெட்ட வார்த்தை இல்லை, தூய தமிழ் வார்த்தை. தலையில் இழிந்த மயிரினைய மாந்தர் நிலையில் இழிந்த கடை என்று என் வேதம் கற்பிக்கிறது. நல்லா கவனிச்சுக்கணும். மயிர் நீப்பின் உயிர் வாழா கவரிமான் அப்படின்னு வேதம், நம்ம வேதம் திருக்குறள் கற்பிக்குது. அதை விட்டுட்டு இவன் சமஸ்கிருதத்துல கேசம், முடி, ஹேர் ஆங்கிலத்துல. இந்த எல்லா மயத்துக்கும் என் மயிரே பரவாயில்ல. தோடு, இந்த தோடுல பிட்டை கொண்டு வர முடியும் நம்புங்கிறாங்க. உள்ளாடை கலட்டுறாங்க என் தங்கச்சிக்கு. என்ன மனநிலையில போய் என் பிள்ளை எழுதுங்க? சந்திர மண்டலத்துக்கு சந்திராயன் அனுப்புனியா? கிட்ட போய் அனுப்புனியா? எங்க இருந்து அனுப்புன? கீழே இருந்து. கீழே இருந்தே இயக்கிறீல்ல. நான் எங்க அம்மாவோட அரணியூருக்கு அண்ணம்மாள்கிட்ட பேசுறத நீ டெல்லியில பதிவு பண்றியா இல்லையா? பண்றல்ல. இதெல்லாம் செய்ய முடியும். இந்த எந்திரத்துல ஒன்றும் பண்ண முடியாது. நான் நம்பணும். ஒரு நாள் அந்த பெட்டியை தூக்கி ரோட்ல தெருவில் விட்டு உடைக்கிற காலம் வருதாலே இருக்கும். இந்த தேர்தல் ஆணையம்னு ஒண்ணு இருக்குங்க. ஐயோபா, இவர் பார்த்த வேலை என் பேரை கேட்டாலே பல பேருக்கு ஈர கொலை நடுங்குது. டரரா டர. ஒரு சின்ன கேட்பேன், ஆட்டோவா? ஆட்டோ ஆட்டோ. எவ்வளோ அடையாளம் தெரியாதவன் தமிழ்நாட்டில் யாரா இருக்கா? அவனுக்கு கொடுத்து விடு. தீக்குச்சி, தீக்குச்சிகள் நல்லா இருக்கேன். நாங்கள் தீக்குச்சிகள் பற்றி எரிவோம் புரட்சி தீயாக. நல்லா இருக்கே, கொண்டு போயிடலாமே. எங்களை உரசினால் எரிவோம் பெரும் நெருப்பாக. சிறப்பா இருக்க தீக்குச்சிகள்ரா. எவனே தெரியல ஒருத்தன் வாங்கி வச்சுக்கிட்டு தமிழ்நாட்டில். ஏப்பா கொடுப்பா, நாங்கள் நின்றுக்கிறோம். எங்க இருக்கானே தெரியல. இவங்க என்ன சொல்றது தெரியுமில? தன்னாட்சி அதிகாரம் பெற்ற அமைப்புகள் சிபிஐ, என்ஐஏ, இந்த நீதிமன்றம், தேர்தல் ஆணையம், இதெல்லாம் வந்து அது சுதந்திரமா இயங்குங்க. நல்லா இயங்குத. அந்த வெறுப்புல தான் கேட்டேன், எனக்கு செருப்பை கொடுத்துரு. கெஜ்ரிவாலுக்கு விளக்கு மாதிரி எனக்கு செருப்பு. அவன் தலையிலிருந்து அடிக்கட்டு, நான் காலில் இருந்து அடிக்கிறேன். என்ன இருக்கு செருப்பு? இதுக்கு வாக்கு செலுத்துவது ஒவ்வொருவரின் பொறுப்பு. அது போட்டு போ.
என்னதான்டா எங்களை பண்ண சொல்றீங்க? ஏய், ஒரு நல்ல ஒரு அரசியல் செஞ்சு ஒரு தூய ஆட்சியை மலரச் செய்யணும்னு வர்ற எளிய பிள்ளைகள் என்ன வாடா எங்களை படுத்துறியப்பா. நீனும் என்னை ஏதோ பண்ணிதான் பாக்குற. நான் யாருன்னு தெரிஞ்சுக்க. முகலாய, போர்ச்சுகீசிய, பொல்லாந்தார், பிரிட்டிஷு, மராட்டிய, விஜயநகர பேரரசு, தெலுங்கு மன்னர்கள் எவனோ வந்தான் எங்களை ஆண்டு அழிச்சு அடக்கி ஒடுக்கி பண்ணான். ஆனாலும் எழுந்து நின்றோம் நாங்கள் தமிழர்கள் என்று. இந்த நிலப்பரப்பிலே இத்தனை ஆண்டுகளில் இந்திய திணிச்சான் எவன் எதிர்க்கல, நான் எதிர்த்தேன். நீட்ட எவன் நீட்டின எவன் எதிர்க்கல, நான் எதிர்த்தேன். NIA நான் எதிர்த்தேன். CAA நான் எதிர்த்தேன். GST நான் எதிர்த்தேன். எது வந்தாலும் என் நிலத்திற்கு, மக்களின் நலத்திற்கு எதிராக எது வந்தாலும் நான் மட்டும்தான் எதிர்த்தேன். காரணம், இத்தனை கோடி மக்கள் வாழுகிற நிலப்பரப்பில் மரபணு மாறாத தூய ரத்தம் ஓடுகிற ஒரே இனம் தமிழினம் மட்டும்தான். என்னில் இருந்து பிறந்ததான் கன்னடர், தெலுங்கர், மலையாளி, துளுவர். கன்னடமும் கலிதெலுங்கும் கவின் மலையாளமும் துளுவும் உன் உதிரத்தில் பிறந்தது வேங்கிறான். நல்லா கவனிச்சுக்கணும். நீ எனக்கு விட்டு கொடுக்க மாட்டேங்கிற. 2200 ஆண்டுக்கு முன்னாடி ஒரு தோராய கணக்கு கீழடி. 5000 ஆண்டுக்கு முன்னாடி இருக்கக்கூடாது, இருக்கலாம். சும்மா சொல்றதானே. வள்ளுவர் ஒரு 2000 ஆண்டு இருக்குங்க. இவன் தான் வள்ளுவருடைய ஆத்தாவுக்கு பிரசங்கத்தை மாதிரியே பேசுவான். ஏ 1330 குறள் ஏன் 5000 எழுதிருக்கலாம்ல, பாதி சிதைஞ்சிருக்கலாம்ல, அழிஞ்சிருக்கலாம்ல, இருக்கலாம். கீழடிய தமிழர் நாகரிகம், தமிழர் வாழ்வியல், தமிழர் பண்பாடு அப்படி உச்சரிச்சிட மாட்டான். திராவிட நாகரிகம், ஆரியம், இந்திய பண்பாடு. 2600 ஆண்டுக்கு முன்னாடி இந்தியான்னு ஒரு நாடு எதிரா, பேர் எதிரா? ஏய் பொய் பேசுங்களா, கொஞ்சம் பார்த்து பேசுங்களா. எல்லாரும் முட்டாள்கள் கிடையாதுல்ல. ஹிட்லரு பைத்தியக்கார மருத்துவமனைக்கு வரும்போது எல்லா பைத்தியத்துக்கும் சொல்லிட்டான், அவர் வரும்போது எந்திரிச்சு வணக்கம் வைக்கணும்ட்டு. ஒருத்த மட்டும் எந்திரிக்கவும் இல்லை, வணக்கம் வைக்கவும் இல்லை. அவன்கிட்ட போய் ஹிட்லரு, எல்லாரும் எந்திரிச்சு எனக்கு வணக்கம் வைக்கும் போது நீ மட்டும் ஏன் எந்திரிச்சு வணக்கம் வைக்கல அப்படின்னு. ஏதோ சொன்னா நம்பியா, நான் பைத்தியம் இல்லையா, உண்மையிலே நான் பைத்தியம் இல்லை. அது மாதிரி உண்மையிலே நாங்க பைத்தியம் இல்லையா, நாங்க பைத்தியம் இல்லை, எங்களை விட்டுரு. எல்லா பைத்தியக்கார பையன் மாதிரி எங்களை நினைச்சுக்கிட்டு இருக்காத நீ.
என்னென்ன வேலை நினைக்கிறீங்க இவங்க பண்றதெல்லாம்? கொடுமை கொடுமை. நீ இதுல தானே ஆட்டம் காட்டுவ. என்கிட்ட இடி ரைடு போட முடியல, நீ போட்ட இடத்துல எல்லாம் ரைடு பண்ணிட்ட, எல்லாத்தையும் காசு வாங்கியிருக்க. நீ ஐடி ரைடு போட முடியல, என்கிட்ட இல்லை. அதுக்கு நன்றி சொல்லணும். நம்மகிட்ட காசு கோடி கோடியா வருது, சீமானுக்கு கோடி கோடியா வருது, ஏ எங்க இருந்தோ வருது, வரலன்னு சொல்லிட்டான். நீ பிஜேபி பி டீம்னா என்னைய ரைடை போட்டு நான் இல்லைன்ட்டான். அதுக்கு ஒரு நன்றி சொல்லணும். Thanks, thanks for your raid. என்னைய ரைடு.